அனைவருக்கும் வணக்கம். ரதசப்தமி, பீஷ்மாஷ்டமி, இதை பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ரதசப்தமினா என்ன? தை மாதம் அமாவாசையிலிருந்து ஏழாவது நாள் சப்தமி திதி அன்றைக்கி தான் ரதசப்தமி அப்படின்னு சொல்கிறோம். அன்றைக்கி தான் உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது. சூரிய பகவான் அன்றைக்கி தான் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கிறார். இந்த சூரிய பகவானுக்கு நிறைய தெய்வங்களுக்கு ஜெயந்தி இருந்தாலும் சூரியனுக்குன்னு தனியாக ஒன்றும் நாம் வழிபாடு கிடையாது. அதனால் இந்த சூரிய பகவானுக்கு வழிபாடுனாலே ஒன்று மகர சங்கராந்தி, பொங்கல், இன்னொன்று இந்த ரதசப்தமி. அன்றைக்கி தான் நம்ம சூரியனை வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் உத்தராயணம் ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னேன் இல்லையா? அன்னைக்கு தான் சூரிய பகவானுடைய அந்த உஷ்ணமானது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே போகக்கூடிய நாள். அந்த ரதசப்தமி அன்னைக்கு நாம் சூரிய பகவானை நினைத்து சூரிய பகவானுக்கு உரிய எருக்க இலை, இந்த எருக்க இலை வந்து சூரியனுக்கு ரொம்ப உகந்தது. அர்க்கபத்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அர்க்கம்னாலும் சூரியன் ஒரு அர்த்தம் உண்டு. இந்த எருக்கலை ஏழு இலையை நாம் அக்ஷதையோடு விபூதி வைத்து தலையில் வைத்து நாம் நீராட வேண்டும். பெண்களாக இருந்தால் அக்ஷதையோடு குங்குமம் வைத்து நீராட வேண்டும். அப்படி நம்ம நீராடுவதன் மூலமாக அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் அந்த எருக்கலையில் இருக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விலகும், நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால தான் நாம் ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலையை வச்சு தலையில் நாம் நீராடுகிறோம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாம் சூரிய பகவானை வழிபடுகிறோமோ இல்லையோ, குறைந்தபட்சம் இந்த பொங்கல் அன்னைக்கும் இந்த ரதசப்தமி அன்னைக்குமாவது நாம் சூரிய பகவானை வழிபட வேண்டும். சூரிய பகவான் வந்து நாராயணனுடைய அம்சம்ன்றதுனால நாராயணனை கூட நாம் வழிபடலாம். இதுதான் ரதசப்தமி. பீஷ்மாஷ்டமினா என்ன? அடுத்தது சப்தமி திதிக்கு அடுத்தது அஷ்டமி திதி. Beeshmar கங்கை மைந்தன் Pithamagar அவர் வந்து முக்தி அடைந்த நாள், அதை தான் நம்ம பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம். பீஷ்மரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், கங்கையினுடைய புதல்வர். அது மாத்திரம் இல்லை, அவர் வந்து அஷ்டவசுக்கள், அதில் பிரபாசன் அப்படின்றவனோட மறுபிறவி தான் இந்த காங்கேயன் என்பவனாகிய Beeshmar, மிகப்பெரிய மாவீரன். அந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். பீஷ்மருடைய இறுதி காலத்தில் நடந்த சம்பவங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குருட்சேத்திர பாரத போர் நடக்கிறது. போரில் பத்தாவது நாளில் சிகண்டி என்பவளால் அவர் என்ன பண்ணுறாரு, உயிரிழக்கும் தருவாய் வருது. அம்பு எய்தி விட்டால், அதுக்கப்புறம் அர்ஜுனனும் அம்பு எய்திட்டான். அந்த அம்பு வந்து அப்படி நிலத்தில் ஊன்றி அவருக்கு ஒரு அம்பு படுக்கை போல் அமைந்து விட்டது. அப்போது அவருக்கென்று ஒரு வரம் ஒன்று இருக்குது. அதாவது அவர் சிறு வயதில் வந்து பிரம்மச்சரியத்தை நான் மேற்கொள்வேன் என் தந்தைக்காக அப்படின்னு ஒரு தியாகத்தை அவர் மேற்கொண்டதுனால அவருடைய தகப்பனார் SanthanuMaharaja வந்து அவருக்கு ஒரு வரத்தை அளித்திருந்தார். அதாவது நீ எப்போ நினைக்கிறியோ அப்போ தான் வந்து உனக்கு மரணிக்கும் தருவாய் வரும், அப்போ தான் உன் உடலிலிருந்து உயிர் பிரியும்னு ஒரு வரம் கொடுத்திருந்தார். அவர் என்ன வரம் கொடுக்கறது, அவர் என்ன அப்படின்னாக்கா அவரும் வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பிரம்மலோகம் தான் அவரும். அவர் வந்து இஷ்வாகு பரம்பரையில் ஒரு ராஜாவாக இருந்தவர். அவரோட மறுபிறவி தான் இந்த SanthanuMaharaja. ஸோ அவர் வந்து ஒரு வரத்தை அளித்திருந்தார். அப்போது இவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது அப்போ அது தட்சிணாயன காலம், அதனால் அவர் வந்து உயிரை விட விரும்பவில்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, நீங்கள்லாம் போய் போரை கண்டினியூ பண்ணுங்க, போரெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, யாரெல்லாம் அதுக்கப்புறம் உயிரோடு இருக்கீங்களோ அவங்க வந்தால் போதும், நான் வந்து உத்தராயண காலம் வரை காத்திருப்பேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் போர் தொடர்ந்து நடந்துன்னு இருக்கு. அதில் வந்து துரியோதன் இறந்துட்டான், கௌரவர்கள் தோற்று விட்டார்கள், பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியும். உத்தராயண காலமும் வருது. அப்போ எல்லாரும் வந்து பிதாமகரை பார்க்க வராங்க. அப்போ உத்தராயண காலம் வந்த உடனே எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்கிறாரு. தன் உயிரை விட வேண்டும்னு நினைக்கிறாரு, ஆனால் அவர் உடலை விட்டு உயிர் பிரியலை. உத்தராயண காலம் வந்தும் அவருடைய அந்த வரத்தை பெற்றும் அவரால் உடலை விட்டு உயிர் பிரிய முடியல. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டார், ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தார். அப்போது வேதவியாசர் தோன்றினார். அவர் வந்து வணங்கின உடனே Pithamagar அவரை பார்த்து கேட்குறாரு, இந்த மாதிரி என் உடலை விட்டு உயிர் பிரியலையே, உத்தராயணம் வந்தோம், எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது வேதவியாசர் சொல்கிறாரு, நீ நேரடியாக பாவம் செய்யணும்னு கணக்கில்லை, எங்கே ஒரு பாவம் நடக்கிறதோ அதை நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாலும் அதுவுமே ஒரு பாவம் தான் அப்படின்றார். உடனே புரிஞ்சு போச்சு பிதாமகருக்கு, திரௌபதிக்கு நடந்த அந்த கொடுமையை நம்ம பார்த்துட்டு இருந்தோமே அதுதான் போல் இருக்கு, ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், இதுலேருந்து விடுபடுவதற்கு என்ன வழி, இந்த பாவ விமோச்சனம் என்னன்னு கேட்கும்போது Vysar சொல்கிறாரு, எப்போ நீ மனதார உணர்ந்துட்டியோ அப்போவே உன் பாவம் எல்லாம் போயிடுத்து, இருந்தாலும் இருந்தாலும் அன்னைக்கு அவளை வந்து மானபங்கப்படுத்தும் போது கண் இருந்தும் நீ குருட மாதிரி இருந்த, அவருடைய அவலை குரல் கேட்காம காது இருந்தும் கேளாதவன் போல இருந்த, வாய் இருந்தும் ஊமையாக எதுவுமே பேசாம இருந்த, இப்படி சொல்றார் ஒன்னொன்னா. உனக்கு புஜங்கள் தோள்கள் இருந்து கைகள் இருந்தும் நீ வந்து வாளை நீட்டி எல்லாரையும் அமைதிப்படுத்தாம மிரட்டாம போருக்கு கூப்பிடாம அவளை காப்பாத்தாம இருந்த, கால் இருந்தும் முடவனா இருந்த, இது எல்லாம் தெரிந்தும் உன் மனசு புத்தி வேலை செய்யாம அப்படி இருந்தது பத்தியா, அந்த புத்தியாகிய தலை, இவையெல்லாம் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் கர்ம வினை, அதுதான் விதி. அந்த கஷ்டத்தை தான் நீ இப்போ அனுபவித்து கொண்டிருக்கிறாய் இந்த படுக்கையில். அப்போ இதிலிருந்து விமோச்சனம் என்ன அப்படின்னா, இதற்கு ஒரே வழி சூரிய பகவானை வழிபடுவது தான். நீ கவலைப்படாத, நான் என்னுடன் எருக்க இலையை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு சப்தமி, இந்த எருக்க இலைக்கு வந்து சூரியனுடைய சக்தி உண்டு. அதை உன்னுடைய உடம்புல நான் அப்படியே அலங்கரிக்க போகிறேன். இந்த அலங்கரித்த உடனே அந்த சூரியனுடைய கதிர்கள் இந்த எருக்க இலையில விழுந்து எருக்க நிலை உன்னை புனிதப்படுத்தும் அப்படின்னு சொன்னார். அது செய்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக Beeshmar உடைய அந்த மனமானது கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக ஆரம்பிச்சுது. அமைதியாச்சு, உடல் இருக்கக்கூடிய வலிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. கண்ணை மூடி தியானம் பண்ணார். ஆயிரம் நாராயணனுடைய நாமங்களை சொன்னார். அதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகி அடுத்த நாள் அஷ்டமி அன்னைக்கு அவர் முக்தி அடைந்தார். அதுதான் பீஷ்மாஷ்டமின்னு சொல்கிறோம். இப்போ இவர் பிரம்மச்சரியமாக இவர் வந்து முக்தி அடைந்ததுனால யுதிஷ்டன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டானாம் Vysar கிட்ட, இவருக்கு வந்து பித்ருகர்மா பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு. அப்போ Vysar சொன்னார், தூய்மையான நேர்மையான பிரம்மச்சரியத்தை யாரெல்லாம் மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு பித்ரு கர்மாவே வேண்டாம். அதுபோல தூய்மையான துறவிகளுக்கும் பித்ரு கர்மாக்கள் தேவையில்லை. அவங்களாம் ரொம்ப ஒரு மேம்பட்ட நிலைக்கு போனவங்க. கவலைப்படாத யுதிஷ்டனே, வருங்காலத்தில் பாரத தேசமே Pithamagar Beeshmar உக்காக நீர்க்கடன்களை செய்யும்னு சொன்னார். அந்த பீஷ்மாஷ்டமி அன்னிலேருந்து தான் இந்து சமயத்தை சேர்ந்த நம்ம ஒவ்வொருவரும் இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நாம் தர்ப்பணம் செய்யணும், நீர்க்கடன் செய்யணும் அவருக்கு. எனவே இந்த ரதசப்தமி அன்னைக்கு நாம் எருக்க இலையை வைத்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நாம் போக்கி கொண்டது மட்டுமல்லாமல், அந்த அஷ்டமி அன்னைக்கு அந்த Beeshmar பிதாமகருக்கு நாம் நீர்க்கடன் அர்க்கியம் ஜலத்தால் நாம் வந்து தர்ப்பணம் செய்து நாமும் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்வது மட்டுமல்லாமல் அந்த சூரிய பகவான் நாராயணன் அந்த பரம்பொருளுடைய அருளை நாமும் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் இறுதி காலத்தில் நாம் முக்தியை அடைவோம் என்பதுதான் நம்பிக்கை. மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை நாம் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.